பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. அன்பார்ந்த பிள்ளைகளே, நாம் கடந்த நாள் சில நாட்களாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்ததான பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசன வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் கூட பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்து சொல்லப்பட்டதான ஒரு குறிப்பிட்ட தீர்க்க தரிசனத்தை நாம் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அது எங்க இருக்கிறது? பழைய ஏற்பாட்டிலே மீகாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த இடத்துல எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. பெத்லகேம் என்று சொன்னால் நமக்கு தெரியும், பேத் வீடு, லெஹெம் என்று சொன்னால் அப்பம், அதாவது அப்பத்தின் வீடு. இந்த பெத்லகேமுக்கு அப்பத்தின் வீடு என்று சொல்லி பேர் வர காரணம் என்ன? இந்த இடத்துல தானியங்கள் அதிகமாய் விளைந்தது. அன்பார்ந்த பிள்ளைகளே, அந்த தா அந்த மாவுல உயர்தரமான மாவு, அந்த அப்பங்களை சுடுகிறதான உயர்தரமான மாவு இந்த பெத்லகேமிலே அதிகமாய் பல ரகங்களிலே விற்கப்பட்டது என்று சொல்லி சரித்திரம் சொல்லுகிறது. எனவே இந்த ஊருக்கு பெத்லகேம், அதாவது அப்பத்தின் வீடு என்று சொல்லி பெயர் வந்தது. அன்பார்ந்த பிள்ளைகளே, ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பெத்லகேமில் பிறக்க வேண்டும் என்று சொன்னால், அவர் ஜீவ அப்பம் நானே என்று சொல்லி அவர் தன்னை குறித்து சொன்னார். அப்போ ஜீவ அப்பமாகிய தேவன் அப்பத்தின் வீட்டிலே பிறக்க போகிறார். தீர்க்கதரிசி சொன்ன சொல்லுகிற காரியம் என்ன? இந்த உலகத்திலே ஜீவ அப்பமாகிய கிறிஸ்துவானவர் அப்பத்தின் வீட்டிலே பிறக்க போகிறார். அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த பெத்லகேமுடைய சரித்திரத்தை நாம் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால், நானூற்றி ஐம்பது வருஷங்கள் நியாயாதிபதிகளாலே இந்த தேசம் ஆளுகை செய்யப்பட்டது. அந்த நானூற்றி ஐம்பது வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு முறை பஞ்சம் உண்டாயிருக்கிறது. பேரு பெத்லகேம், அப்பத்தின் வீடு. ஆனால் ஐம்பத்தி நான்கு முறை இந்த அப்பத்தின் வீட்டில் அப்பமே இல்லாத சூழ்நிலை வந்திருக்கிறது. நானூற்றி ஐம்பது வருஷத்துல கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு முறை பயங்கரமான பஞ்சத்தை இந்த பெத்லகேம் சந்தித்திருக்கிறது. அப்படிப்பட்ட பஞ்சத்துல ஒரு பஞ்சத்துல தான் நகோமியும் அவனுடைய அவர் அவளுடைய அவர்களுடைய கணவனாகிய எலிமலேக்கும் சிக்கிக்கொண்டு பெத்லகேமை விட்டு அவர்கள் மோவாப் தேசத்திற்கு போகிறார்கள். அப்படியானால் என்ன? பெயர் அப்பத்தின் வீடு, ஆனால் அப்பம் பல நேரங்களில் அங்கே குறைவாக இருக்கிறது.
அன்பார்ந்த பிள்ளைகளே, எனவே தீர்க்கதரிசி சொல்லுகிறார், பெத்லகேமே பெத்லகேமே, ஜீவ அப்பமாகிய தேவன் உனக்குள்ளே பிறக்க போகிறார், உன்னிடத்துல பிறக்க போகிறார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இந்த பெத்லகேமுக்கு இன்னொரு பெயர் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, எப்ராத்தா. எப்ராத்தா. பெத்லகேம் என்று சொன்னால் அப்பத்தின் வீடு. எப்ராத்தா என்று சொன்னால் என்ன? கனிகளின் நகரம், ஃப்ரூட்ஃபுல் சிட்டி. எப்ராத்தா என்று சொன்னால் கனிகளின் நகரம். இந்த எப்ராத்தாவிலே எது பல கனிகள் விளைந்தாலும் எது அதிகமாய் விளையும் என்று சொன்னால் திராட்சை பழங்கள் அதிகமாய் விளையும். மோசையினாலே அனுப்பப்பட்டதான வேவுக்காரர்கள் இந்த கானான் தேசத்திற்கு, அதாவது இஸ்ரவேல் தேசத்திற்கு போய் அங்கே இருக்கக்கூடிய திராட்சை குலையை அறுத்து கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி நாம் அந்த மோசேயின் ஆகம ஆகமங்களிலே நாம் வாசிக்கிறோம் இல்லையா? எண்ணாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். அன்பான நினைப்பில், அப்போ அவர்கள் பல பழங்கள் இருந்தாலும் கனிகள் இருந்தாலும் அவர்கள் கண்களிலே தென்பட்டது, அவர்களை கவர்ந்தது எதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் திராட்சை குலை. அப்போ இந்த எப்ராத்தாவில் எது பிரபலம் என்று சொன்னால், கனிகளின் நகரத்தில் எது பிரபலம் என்று சொன்னால் திராட்சை பழங்கள் மிக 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 பிரபலம். அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் ஜீவ அப்பமாய் இருக்கிறார். அவர் அப்பத்தின் வீட்டில் பிறக்கப் போகிறார். அடுத்தபடியாக எப்ராத்தா. எப்ராத்தா என்பது கனிகளின் நகரம், திராட்சை கனிகளின் நகரம். அப்போ தன்னுடைய ரத்தத்தை சிந்தக்கூடிய இயேசு கிறிஸ்து இந்த திராட்சை ரசத்தின் நகரத்திலே ஆண்டவர் பிறக்க போகிறார். தன்னுடைய சரீரத்தை அப்பமாகவும் தன்னுடைய ரத்தத்தை பானமாகவும் ரசமாகவும் கொடுக்கக்கூடிய ஜீவாதிபதியானவர் அப்பத்தின் வீட்டிலே திராட்சை ரச திராட்சை பழங்களின் பக பழங்களின் நகரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கப் போகிறார் என்று சொல்லி இவர் முன்னறிவிக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அவர் சொல்லுகிறார், எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவின் ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாக இருந்தாலும் இஸ்ரவேலை ஆளுகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்படுவார், உன்னிடத்தில் பிறக்கப் போகிறார் என்பதை அன்பான தேவனுடைய பிள்ளைகளே அந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இஸ்ரவேலை ஆளுகை செய்கிறவர். இந்த பெத்லகேமுடைய வரலாற்றை எடுத்து பார்ப்போம் என்று சொன்னது சின்ன ஊர், எண்ணிக்கை இல்லாத ஊர். ஆனால் பல படையெடுப்புகளின் மூலமாக, பல சாம்ராஜ்யங்களுடைய கொடுங்கோல் ஆட்சியின் மூலமாக இந்த பெத்லகேம் பல முறை நசுக்கப்பட்டிருக்கிறது, பல முறை அழிவை சந்தித்திருக்கிறது. ஆனாலும் அன்பான தேவனுடைய ஒடுக்கப்பட்ட தேசம், ஒடுக்கப்பட்ட ஒரு சின்ன ஊர். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எண்ணிக்கை இல்லாத ஒரு ஊர், ஆயிரங்களுக்குள்ளே நீ சிறியது, சிறியதாக இருந்தாலும் இஸ்ரவேலை ஆளுகிறவர் பிறக்க தெரிந்து கொண்ட இடம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அந்த சிறியதான மிதிக்கப்பட்டதான அப்பத்தின் வீட்டை திராட்சை ரச திராட்சை பழங்களின் நகரத்தை ஆண்டவர் தெரிந்து கொண்டார் தாம் பிறப்பதற்காக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த தீர்க்க தரிசனம் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது? கிறிஸ்துவானவர் எதற்காக அந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார்னு சொன்னால், ஒடுக்கப்பட்ட உங்களையும் என்னையும் உயர்த்துவதற்காக ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்தில் பிறந்தார். எண்ணிக்கை இல்லாமல் இருக்கிற மனுஷர்களாலே மறக்கப்பட்டிருக்கிறதான உங்களையும் என்னையும் உயர்த்துவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தார். நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்காக, நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக, நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் பிறந்தார் என்பதை இந்த கிறிஸ்துவின் பிறப்பை குறித்ததான இந்த தீர்க்க தரிசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பெத்லகேம் ஒரு எண்ணிக்கை இல்லாத ஒரு ஊர். எஃப்ராத்தா பஞ்சங்களை சந்தித்த ஒரு ஊர். ஆனால் பெயர் அப்பத்தின் வீடு, திராட்சை ரசங்களின் திராட்சை பழங்களின் நகரம் என்று சொல்லி. ஆனால் பல முறை பஞ்சத்தில் அடிபட்ட ஒரு தேசம் இது. எண்ணிக்கையிலே இல்லாத ஒரு தேசம், ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு ஊர் இது. ஆனால் வசனம் சொல்லுகிறது, மறக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, மிதிக்கப்பட்ட பெத்லகேமே, எஃப்ராத்தாவே, நீ ஆயிரங்களுக்குள்ளே, யூதாவின் ஆயிரங்களுக்குள்ளே நீ சிறியதா இருந்தாலும் இஸ்ரவேலை ஆளுகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்படுவார், உன்னிடத்திலிருந்து புறப்படுவார். இதே வசனம் மத்தேயு ரெண்டாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனத்தில் அது கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எப்ராத், அதாவது கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று ஏரோது அந்த ஜனத்தின் வேத பாரகரை, பிரதான ஆசிரியரை விசாரிக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், எருசலேமில் தான் பிறப்பார், பெத்லகேமில் தான் பிறப்பார் என்று சொன்னால், பெத்லகேமே, நீ யூதாவின் பிரபுக்களிலே நீ சிறியதல்ல, நீ சிறியதல்ல. இங்கே சிறியதா இருந்தாலும் என்று மீகாவில் பார்க்கிறோம், மத்தேயுல பார்க்கிறோம், நீ யூதாவின் பிரபுக்களிலே சிறியதல்ல. என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளுகிற என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளுகிறவர், இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது, தீர்க்கதரிசினால் எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரே ஒரு வார்த்தை வித்தியாசம் என்னன்னு கேட்டால், இங்கே சிறியது என்று மீகாவில் பார்க்கிறோம், மத்தேயுல பார்க்கிறோம், நீ சிறியதல்ல. சிறியது எப்படி சிறியது அல்ல என்ற நிலைக்கு போனதுன்னு சொன்னால், கர்த்தர் அந்த ஊரினுடைய தரத்தை கர்த்தர் உயர்த்தினார். மேசியா அங்கே பிறப்புக்க போகிறதுனால அது சிறியதல்ல, இனிமே அது சிறியதுன்னு சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? இந்த உலகத்தை ஆளுகிறவர், இந்த உலகத்தின் பாவங்களுக்காக மரிக்கிறவர், மறக்கப்பட்ட மிதிக்கப்பட்ட அற்பமான பெத்லகேமிலே பிறப்பார், பிறந்தார் எனதான செய்தியை அந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மறக்கப்பட்ட மனுஷர்களாலே அற்பமாய் எண்ணப்பட்ட உங்களையும் என்னையும் உயர்த்துவதற்காக, நம்மை ஆசீர்வதிப்பதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தார். எனவே நமக்காக பிறந்த ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர், நான் மறக்கப்பட்டிருக்கிறேன் ஐயா, நான் ஒதுக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையை நீர் உயர்த்துங்க ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவின் ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாக இருந்தாலும் இஸ்ரவேலை ஆளுகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார் என்று சொல்லி நாங்கள் வாசித்தோம். ஆண்டவரே, இந்த பெத்லகேம் மறக்கப்பட்டது, அற்பமாய் எண்ணப்பட்டது. ஆண்டவரே, பல துக்கங்களை சுமந்து கொண்டிருந்த தேசம். ஆண்டவரே, ஒரு சின்ன ஊர். ஆண்டவர், அந்த ஊரில் ஆண்டவர் நீர் பிறந்து அந்த பெத்லகேமை கர்த்தர் நீர் உயர்த்தினது போல இன்றைக்கு ஆண்டவரே மறக்கப்பட்டிருக்கிற, ஆண்டவர் ஒதுக்கப்பட்டிருக்கிற எங்களை உயர்த்தும்படியாய் கர்த்தாவே இந்த உலகத்தில் நீர் பிறந்தீர் ஆண்டவரே. அப்ப எங்களுக்காய் பிறந்திருக்கிற உம்மிடத்தில் எங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. மனுஷனாலே மறக்கப்பட்டிருக்கிற, மனுஷனாலே மிதிக்கப்படுகிற, அற்பமாய் எண்ணப்படுகிற ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அவர்களுடைய ஆண்டவரே அந்த கடினமான சூழ்நிலைகள் மாறுவதாக. ஆண்டவர், இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை நடத்தட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.